வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதாவது ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஓபிஎஸ் அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு வழக்கம் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது உச்சநீதிமன்றத்தில். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்பொழுது எடப்பாடி அவர்களோட கை ஓங்கி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. ஸோ நீதிமன்றங்கள்ல தொடர்ந்து வெற்றியாளராக இருந்து கொண்டிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு என்ன காரணம்? அதாவது அதிமுக பொதுக்குழு வழக்கு, இதை பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது அதிமுக பொதுக்குழு வழக்கு உச்சநீதிமன்றத்துல கடந்த ஆகஸ்ட் மாதத்திலேருந்து நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என இரு பதவிகளை பிரிக்க விதிகளில் இடம் உள்ளதான்னு ஒரு கேள்விலாம் கேட்டாங்க உச்சநீதிமன்றம். அதே போல கட்சியிலிருந்து நீக்கியதற்கு எதிராக ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் வந்து ஆதரவு நிர்வாகிகள் தொடர்ந்த வழக்குல விசாரணை நடைபெற்றது. அந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. ஏன் தள்ளுபடி செய்யப்பட்டதுன்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இருந்து நீக்கும் தீர்மானத்திற்கு நாங்கள் எப்படி தடை விதிக்க முடியும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்குது. அதாவது ஒரு பொதுக்குழு ஜூலை 11ஆம் தேதி நடந்த பொதுக்குழு, அந்த பொதுக்குழுல சில விஷயங்கள் நடந்ததுங்க. அந்த விஷயத்துல நான் அங்க மெஜாரிட்டி இருக்கும்போது நாங்கள் எப்படி தலையிட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே போல உயர்நீதிமன்ற தீர்ப்புல நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட அந்த மனு தள்ளுபடி செய்ததற்கு சமம். அதாவது அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்த மனுக்களை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றத்துல, உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்புல தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது. அதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஒரு சிவில் வழக்கு வந்து ஒரு கோர்ட்ல போயிட்டு இருக்கு. அந்த சிவில் வழக்கை விரைந்து முடிப்பதற்கான ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறது தான் கோர்ட்டோட ஒரு என்ன சொல்றது, ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறது. அந்த சிவில் வழக்கு விரைந்து நடத்தப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களோட மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்வதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். அதே போல ஓபிஎஸ் தரப்பு இதுல வந்து சிவில் வழக்குகளை வந்து விரைந்து விசாரிக்க வேண்டும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாலும் அதை அந்த நீதிமன்றம் கேட்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அது வந்து அந்த சீரியல் பிரகாரம் பண்ணுங்க, ஆனா கொஞ்சம் விரைந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு தடை விதிக்க வேண்டும்னு ஓபிஎஸ் தரப்பு வாதிட்டாலும் அதை செய்வதற்கு அதிகாரம் இல்லை. உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை நாங்கள் மாற்றி அமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நான் ஓபிஎஸ் அவர்கள் நினைத்த மாதிரி அவருக்கு இங்கேயும் ஒரு சொல்யூஷனும் கிடைக்கவில்லை. ஸோ அதன் அடிப்படையில இப்பொழுது மீண்டும் அவர் வந்து வேதாள முருங்கை மரம் ஏறிய கதையாக அதே இடத்துக்கு வந்து நிற்கிறார். அவர் முன் 2-3 விஷயங்கள் இருக்குங்க. என்ன 2-3 விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று, எல்லாத்தையும் மேல இருக்கவன் பார்த்துப்பான். யார் அந்த மேல இருக்கவங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அவரோட அப்பாயின்மெண்ட் இன்னைக்கு கேட்டிருக்காரு, அது கிடைக்குமான்னு தெரியல. கிடைச்சது அப்படின்னா அங்கே அவர் புலம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது வாய்ப்பு, தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த இரட்டை இலையை முடக்குவதற்கான வாய்ப்பை தரலாம். ஏன்னா 2 பிரிவுகளா இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் கூட என்ன சொல்றாங்கன்னா, அந்த கட்சி 2 பிரிவுகளா இருக்குன்னு தெரியும், பட் யாருக்கு மெஜாரிட்டி இருக்கிறதோ அவங்களுக்கு தானே நாங்க வந்து ஆதரவு தெரிவிக்க முடியுங்கிறாங்க. அது ஒரு வகையில நியாயமாக இருந்தாலும் எடப்பாடி தரப்புக்கு வெற்றி கிடைத்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் பொதுக்குழு உறுப்பினர்கள் மெஜாரிட்டி அங்கே இருக்காங்க, செயற்குழு உறுப்பினர்கள் மெஜாரிட்டி அங்கதான் இருக்காங்க, அதே போல பெரும்பாலான எம்எல்ஏக்கள் அங்குதான் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில எடப்பாடி அவர்களுக்கு எல்லா இடங்களிலும் சாதகமான ஒரு சூழல் நிலவுகிறது. அதுதான் உண்மை. சரி, ஓபிஎஸ்க்கான எதிர்காலம் என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பிஜேபி கையில தான் இருக்கு. ஸோ பிஜேபி என்ன செய்ய போகிறது அப்படின்னா, இப்ப அதிமுகவோட பிரிவினையில் குளிர்காய்ந்து கொண்டு இருக்கிற பிஜேபி மேலும் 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 அதை உடைப்பதற்கு பார்க்குமே தவிர ஒன்றிணைப்பதற்கு பாடுபடாது அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா இந்த உண்மையை நம்ம ஒத்துக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கட்சியோட இதே வீணா போயிடும். பட் ஓபிஎஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தல் ஆணையத்திடம் சொல்லி இந்த சின்னத்தை கொடுக்காதீர்கள், இது 2 பிரிவு அப்படின்னு சொல்லி சின்னத்தை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி செய்தால் அதிமுகவை மிக மிக எளிதாக 2வது இடத்துக்கு 3வது இடத்துக்கு தள்ளிவிடலாம். அப்படி தள்ளினோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 5-6 தொகுதிகளில் வெற்றி கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஓபிஎஸ் சொல்றாரு. ஸோ எடப்பாடியை கூட்டணியில சேர்த்துக் கொள்ளக்கூடாதுன்னு ஓபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா பிஜேபி தலைமை வந்து இல்ல இல்ல அவரே சேர்த்துக்கணுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படி சேர்த்தால் அவரு இவங்களுக்கு தனி ஒரு 2 சீட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், இவங்களுக்கு தனி சீட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்குமே தவிர ஒரு ஒற்றுமை ஏற்படாது. அதே போல இங்கே வந்து செஷன்ஸ் கோர்ட்ல நடக்கிற சிவில் வழக்கை உயிர்ப்பித்து தரணும் அப்படின்னா அந்த வழக்கு வந்து இவங்க சசிகலாவும் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, இவரும் ஒரு வழக்கு போட்டிருக்காரு, ஓபிஎஸும் போட்டிருக்காரு. அதே போல நம்ம கேசி பழனிசாமி அவர் ஒரு வழக்கு போட்டிருக்காரு. எல்லா வழக்குகளையும் இணைத்து நீங்க வந்து விசாரிக்கணும் அப்படின்னு கூட ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்காரு. அதற்கும் சம்மதம் தெரிவித்து அந்த எல்லா வழக்குகளையும் விரைந்து விசாரிக்க அந்த கோர்ட்ல போய் நீங்க முறையிடுங்கள், கண்டிப்பா அதை செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அந்த சிவில் வழக்கு மட்டும்தான் இவர் ஓபிஎஸ்க்கு உயிர் தரும். அவருடைய அதிமுக உறுப்பினர், அதிமுக ஒருங்கிணைப்பாளர் என்கிற அந்த விஷயத்துக்கு வந்து அது மட்டுமே உயிர் தரும். அது தருமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஸோ இப்படி மிகப்பெரிய ஒரு குழப்பத்துக்கு ஆளானாலும் பாஜகவுடைய தயவு இருப்பதால் அவர் மிக மிக எளிதில் மேலே வந்துடுவாரு. ஒருவேளை இரட்டை இலை சின்னம் கொடுக்கப்படாமல் இரண்டு கட்சிகள் என்று தேர்தல் ஆணையம் முடிவு செய்து இரண்டு சின்னங்களாக கொடுத்தது அப்படின்னா இன்னும் மேலும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். அது கடைசி தேர்தல் நேரத்தில் கடைசியில் அந்த சின்னத்தை ஒதுக்குனாங்கன்னு வச்சுங்களேன், அவர் கோர்ட்டு கூட போக முடியாது. அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. கோர்ட்டுக்கு போனாலும் தேர்தல் ஆணையம் சொன்னதுதான் செல்லும், நீங்க தேர்தலுக்கு பிறகு வாங்க விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உச்ச நீதிமன்றமா இருந்தாலும் சரி, எந்த கோர்ட்டா இருந்தாலும் சரி. ஸோ அப்படி நடக்கிறது தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ தேர்தல் ஆணையத்தோட முடிவு தான் இறுதி முடிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ அப்படி நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. பட் எடப்பாடி அவர்களுக்கு சாதகமாக இரட்டை சின்னத்திலேயே 2024 தேர்தலில் போட்டியிடுவதற்கும் வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குங்க. ஸோ ஓபிஎஸ்க்கு என்ன எப்போ பார்த்தாலும் பின்னடைவு பின்னடைவு பின்னடைவுனா ஏன் அந்த பின்னடைவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் 4 ஆண்டு காலம் துணை முதல்வராக இருந்த போது ஒண்ணுமே செய்யல. தொண்டர்களுக்கோ அல்லது கட்சி பதவியில் இருந்தவர்களுக்கோ ஒன்றுமே செய்யல. கூட இருந்த புகழேந்தி அண்ணன் புகழேந்தி அவர்களையே கட்சியிலிருந்து நீக்குவதற்கு கையெழுத்து போட்டுட்டு அவர்கிட்ட சொன்னார், என்னால ஒன்றும் பண்ண முடியலப்பா, அவங்க போட சொன்னாங்க நான் போட்டேன் அப்படின்னாரு. அவர் சிரிச்சிட்டார், சரி நான் வரேன் அப்படின்னு போயிட்டாரு. அது திரும்ப இப்போ வந்து அவர் புகழேந்தி அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவரோட தான் இணைந்திருக்கிறார். நம்ம கூட அவர் நிறைய இன்டர்வியூ எடுத்திருக்கோம் நம்ம சேனல்ல. ஸோ அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்குதுங்க, நிறைய சம்பவங்கள் நடக்குது. ஆனால் இதை பற்றின ஒரு புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டுமே ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அந்த ஒரு பயணத்தை காஞ்சிபுரத்தில் தொடங்கினார். அன்னைக்கு பெரிய மழை, ஆனா அதுக்கப்புறம் அவர் தொடரவே இல்லை. ஸோ அதை தொடர்ந்தாரே ஆனால் கண்டிப்பாக வந்து அவருக்கு ஒரு நல்ல மக்களோட சக்தி கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு போஸ்ட் போடுறோம் அப்படின்னா நமக்கே வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஏதாவது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் எல்லாரும் பார்க்குறாங்க அப்படிங்கிறது நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஸோ ஒரு நல்ல விஷயத்தை கூடிய விரைவில் சொல்வார்கள் என்று நம்புகிறேன். அதேபோல பாஜக கூட்டணியில் இவர்களுக்கு எத்தனை சீட்டு கிடைக்க போகுது, என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எனக்கு தெரிஞ்சு 3 3 தொகுதிகளாக கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். டிடிவிக்கு ஒரு 3, இவர் ஒரு 3, ஸோ சசிகலா ஆதரவாளர்கள் 1 அப்படிங்கிற மாதிரி ஏதோ கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி கிடைக்கும் பட்சத்துல பாஜக கூட்டணியில வந்து இவங்க இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதுல பாமக வருதா தேமுதிக வருதாங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த கட்சிகள் எல்லாம் பாஜகவோடு சேர்ந்தால் கிட்டத்தட்ட ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க திமுகவிற்கு அப்படின்னா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவரோட அந்த அதிமுக வந்து காணாமல் போகக்கூடிய சூழலும் இருக்கலாம். ஏன்னா மூன்றாவது இடம் பெறும்போது டெபாசிட் கூட பல இடங்கள் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thank you all. பார்க்குறவ எல்லாரும்.